வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. இந்த வீடியோவில் பலாக்காய் பற்றி கொஞ்சம் தகவல்களை ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறோங்க. திரும்பவும் ஒரு தரம் சொல்கிறேங்க, பலாப்பழம் இல்லைங்க, பலாக்காய்ங்க. இந்த பலாக்காய் பற்றி தான் கொஞ்சம் தகவல்களை ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறோங்க. என்னங்க பலாப்பழம் தான் எங்களுக்கு தெரியும், பலாக்காய்ன்னு இதை பற்றி எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்கன்னு நம்மில் பலரும் சொல்லுவாங்க. ஆம் நண்பர்களே, தாய்மார்களே, இந்த பலாக்காய் சதையை அறுத்து குழம்பு வச்சு சாப்பிட்டா அது மட்டன் குழம்பு போல் இருக்குங்க. அதே போல் இதை பிரியாணியில் போட்டு சமைச்சா மட்டன் பிரியாணி போல் இருக்குங்க. தாய்மார்களே, இதை கிரேவி செஞ்சு சாப்பிட்டா அது மட்டன் கிரேவி போல் இருக்குங்க. இந்த பலாக்காய் தோலை மட்டும் சீவிட்டு உள்ளே உள்ள சதையை தேவையான அளவுக்கு நறுக்கி குழம்புல போட்டால் அது மட்டன் குழம்பு சுவையாக மாறிடுங்க. என்ன அற்புதம் பாருங்கள். நண்பர்களே, மட்டன் ஒரு கிலோ 950 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. இந்த பலாக்காய் நமக்கு சின்ன சைஸில் 60 ரூபாய்க்கும் கொஞ்சம் மீடியம் சைஸில் 80 ரூபாய்க்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பகுதியில் கிடைக்குதுங்க. அப்புறம் என்ன தாய்மார்களே, புறப்படுங்க, பலாக்காய் வாங்க, சமைச்சு சாப்பிடுங்க. பலாப்பழம் நிறைய சத்துக்கள் நிறைந்ததுன்னு எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. அதே போல் பலாக்காயும் நல்ல சத்துக்கள் கண்டிப்பாக இருக்குங்க. சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.